கீரநல்லூர் ஊராட்சியில் புதிய நியாய விலைக்கடை அமைக்கும் இடத்தை அளக்குமாறும், விஏஓ கட்டிடம் புதியதாக கட்டித்தர கோருதல், ஆரியப்பெரும்பாக்கம் பஞ்சாயத்தில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக நிறுத்தப்பட்ட பேருந்து சேவையை துவக்குதல் மற்றும் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் மாநகராட்சிக்குட்பட்ட ஓரிக்கை அண்ணாநகர் மற்றும் விடுபட்ட அனைத்து பகுதிகளிலும் மழைநீர் வடிகால் சிமெண்ட் கால்வாய் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளுக்காக மாவட்ட ஆட்சியரிடம் மனுக்களை வழங்கினர். காஞ்சிபுரம் மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கீரநல்லூர் ஊராட்சியில் சர்வே எண் 331/10 நத்தம் இடத்தை புதிய நியாய விலைக் கடை கட்டுவதற்கு அளந்து தருமாறும், நூலகத்தில் செயல்படும் கிராம நிர்வாக அலுவலகத்திற்கு தனியாக புது கட்டிடம் அமைத்து தரக் கோரியும் ஊராட்சி மன்ற தலைவர் கே.என். அன்பரசன் அவர்கள் கோரிக்கை மனு வழங்கினார். காஞ்சிபுரம் உத்திரமேரூர் சாலையில் ஓரிக்கை அண்ணாநகர் மற்றும் விடுபட்ட அனைத்து பகுதிகளிலும் மழைநீர் வடிகால் சிமெண்ட் கால்வாய் அமைக்கப்பட்டு இடையில் விடப்பட்டுள்ள சிமெண்ட் கால்வாய் பணியை வடகிழக்கு பருவமழை துவங்குவதற்கு முன்பு பூர்த்தி செய்து மழைநீர் வடிகால்வாய் அமைத்து தரக்கோரி மாவட்ட ஆட்சியரிடம் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் எஸ். கண்ணன் அவர்கள் மனு வழங்கினார். அதேபோன்று ஆரியப்பெரும்பாக்கம் பஞ்சாயத்தில் 10 ஆண்டுகளுக்கு முன்னர் நிறுத்தப்பட்ட பேருந்து சேவையை பள்ளி மாணவர்கள், விவசாயிகள் பயன்பெறும் வகையில் மீண்டும் துவங்கக் கோரியும், அதேபோன்று ஏரி அருகே தாழ்வான இடத்தில் வசிக்கும் கன்னிகாபுரம் கிராமத்தில் 30க்கும் மேற்பட்டோருக்கு மாற்று இடம் வழங்க பட்டா வழங்க கோரியும், துலங்கந்தண்டம் ஏரிக்கு நீர்வரத்து கால்வாய் அனைத்து வகையிலும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதனை சீரமைத்து தரக்கோரியும் ஊராட்சி மன்ற தலைவர் சுமதிகுமார் அவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு வழங்கினார். இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தலைமை வகித்து பொதுமக்களிடமிருந்து மொத்தம் 548 மனுக்களை பெற்று அவற்றின் மீது உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அனைத்து துறை அலுவலர்களுக்கும் உத்தரவிட்டார். இந்நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் சே. வெங்கடேஷ், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் திரு. வை. ஜெயக்குமார் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.